தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, மதில்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் உழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. 22/1/2026 வியாழக்கிழமை. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும். வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படி இன்று நடக்கணுமே. அப்படி இன்று நடக்கணுமே, அப்படி இன்று நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும். மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக வாழ வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவம் அப்படி இன்று நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படி இன்று நடக்கணுமே, அப்படி இன்று நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும்.
இறைவா, இதோ இந்த அதிகாலை வேளைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். கடந்த நாள் முழுவதும், கடந்த இரவு முழுவதும் கண்ணின் இமை போன்று எங்களை பாதுகாத்து செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் அற்புத அதிசய செயல்களுக்காகவும் நாங்கள் கோடான கோடி நன்றி கூறுகிறோம். இயேசுவே, கடந்த நாள், கடந்த இரவு முழுவதும் எங்களை வழிநடத்தமைக்காக, புதிய விடியலை தந்தமைக்காக, புதிய வாழ்நாளை சேர்த்து தந்தமைக்காக, இந்த நாளின் ஆசீர்வாதத்திற்காக, அற்புத செயல்களுக்காக, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை உமது தூய ஆவியானவரின் கொடைகளால் நிரப்பியதற்காக, அர்ச்சிப்புக்காக கோடான கோடி நன்றி கூறுகிறோம். சத்தகப்பனே, தொடர்ந்து எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் நாங்கள் செய்ய இருக்கின்ற ஒவ்வொரு செயல்களையும், எங்களுடைய பேச்சுகளையும் எங்களுடைய நடத்தைகளையும் நீர் ஆசீர்வதித்து விசுவாசிகளாக நாங்கள் பிரதிபலித்து நாங்கள் வாழ்வதற்குரிய வரம் வேண்டி அர்ப்பணிக்கின்றோம். என் உயிரான உயிர் தன உயிரான இயேசு, என் உயிரான உயிரான இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரான இயேசு உம்மை துதிப்பேன். உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா. உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா. உன்னாமம் துதிக்கையிலே இசையா, உன் அன்பை ருசிக்கையிலே, உன்னாமம் துதிக்கையிலே இசையா, உன் அன்பை ருசிக்கையிலே, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன்.
உன் வசனம் எனக்கு உணவாகும், உடலுக்கெல்லாம் மருந்தாகும். உம் வசனம் எனக்குணவாகும், உடலுக்கெல்லாம் மருந்தாகும். இரவும் பகலும் ஐயா உந்தன் வசனம் தியானிப்பேன். என் உயிர் உயிரான உயிரான இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். அருள்வாக்கு. இயேசு தொழுகை கூடத்திலிருந்து புறப்பட்டு தம் சீடருடன் கடலோரம் சென்றார். கலிலேயாவிலிருந்து பெருந்திரளான மக்கள் அவரை பின்தொடர்ந்தனர். மேலும் யூதேயா, எருசலேம், இதுமேயா, யோர்தான் அக்கறை பகுதி, தீர், சீதோன் ஆகிய இடங்களிலிருந்தும் பெருந்திரளான மக்கள் அவர் செய்வதற்றையெல்லாம் கேள்வியுற்று அவரிடம் வந்தனர். மக்கள் கூட்டம் தம்மை நெருங்கி விடாதவாறு தமக்காக படகு ஒன்றை முன்னேற்பாடாக வைத்திருக்குமாறு அவர் சீடருக்கு சொன்னார். ஏனெனில் பலரை அவர் குணமாக்கியதால் நோயுற்றோர் அனைவரும் அவரை தொட வேண்டும் என்று வந்து அவர் மீது விழுந்து கொண்டிருந்தனர். தீய ஆவிகளும் அவரை கண்டபோதே அவர் முன் விழுந்து, இறைமகன் நீரே என்று கத்தினர். அவரோ தம்மை வெளிப்படுத்த வேண்டாம் என அவற்றிடம் மிக கண்டிப்பாய் சொன்னார். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறைவா, நீரே எங்களை ஆசீர்வதித்து எல்லா சூழ்நிலையிலும் நம்பிக்கை உள்ளவர்களாக, விசுவாசம் உள்ளவர்களாக, பெற்ற மறைக்கல்வி மதிப்பீடுகளிலும் நாங்கள் கற்றுக்கொண்ட நேர்மறையான பாடங்களின் வழியாகவும் எல்லா நிலையிலும் உம்மை விட்டு கொடுக்காத பிள்ளைகளாக வாழ, பிறருக்கு உதவ புனித ஜெபமாலையை ஜெபித்து திருச்சபைக்கும் என்றும் பிரமாணிக்கமுள்ள பிள்ளைகளாக, குடும்பங்களுக்கு பிரமாணிக்கமுள்ள பிள்ளைகளாக நாங்கள் வாழ வர வேண்டி வேண்டுகிறோம். கிறிஸ்துவின் ஆன்மாவே எம்மை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே எம்மை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எமக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே எம்மை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே எம்மை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எமக்கு செவிசாயும். உம் திரு காயங்களுள் எம்மை மறைத்தருளும். உம்மிடமிருந்து எம்மை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து எம்மை காத்தருளும். எமது இறப்பின் வேளையில் எம்மை அழைத்தருளும். உம்மிடம் வர எமக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எமக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் kaalai வணக்கங்கள். இந்நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.